ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி Mix vegetable pulao நம்ம எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். 3/4 கிலோ அரிசி எடுத்து நான் 3 தண்ணி நல்லா கழுகி 1 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருக்கிறேன். இப்போ இதில் போடுறதுக்கு தேவையான காய்கறி என்னங்கிறது பார்க்கலாம். பச்சை பட்டாணி ஒரு 100 கிராமு, 2 கேரட்டு, 3 உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி அடுப்பில் பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. ஒரு 150 கிராம் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன் நான். இப்போ வந்து நெய் 2 ஸ்பூன் நெய் இதில் ஊற்றிக்கலாம்.
பணத்தை
2 ஸ்பூன் நெய் போடுறேன்.
அவங்க
2 ஸ்பூன் நெய் போட்டாச்சு. இப்போ தாளிக்கிறதுக்குள்ளது என்னங்கிறது பார்க்கலாம். மசாலா ஒரு அன்னாச்சி பூவு, 5 கிராம்பு, 3 பிரிஞ்சி இலை, அரை ஸ்பூனு சோம்பு, 3 பட்டை, ஒரு அரை ஸ்பூனு மிளகு, 3 ஏலக்காய். இது எல்லாத்தையும் இப்போ போட்டுடலாம். இப்போ அது கூடயே 3 பெரிய வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதையும் அதில் போட்டுடலாம். போட்டு நல்லா வணக்கி விட்டுறலாம். நல்லா வதங்கிருச்சு. இது கூடயே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து போட்டுடலாம். இப்போ நான் ஒரு 3 ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட போகிறேன். 1, 2, 3, 3 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். இப்போ இதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டது நல்லா வதங்கிருச்சு. அது கூடயே இப்போ வந்து ஒரு கைப்பொடி மல்லித்தழை போடுறேன். கொஞ்சம் ஒரு கைப்பொடி புதினா போடுறேன். இது எல்லாத்தையும் போட்டு இப்போ நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இது கூடயே காய் போட்டுடலாம். கேரட்டு போடுறேன், பச்சை பட்டாணி போடுறேன். இப்போ உருளைக்கிழங்கு கட் பண்ணது அதையும் போட்டுடலாம். எல்லாத்தையும் போட்டு நல்லா இலக்கி விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் எண்ணெயில். இப்போ உருளைக்கிழங்கு காயெல்லாம் போட்டு நல்லா எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இது கூடயே பச்சை மிளகா போட போகிறேன். ஒரு 3 பச்சை மிளகா இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன், அதையும் போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம், கொஞ்சம் காய்க்கு நல்லா பிடிக்கட்டும். அப்புறம் பத்தலைன்னு சொன்னால் நம்ம போட்டுக்கலாம் அதில் தண்ணியில். இப்போ நல்லா எல்லாம் போட்டு இலக்கி விட்டுடலாம். இப்போ பச்சை மிளகும் போட்டு நல்லா வதக்கியாச்சு.
பாருங்கள், இது கூடயே ஒரு கப்பு தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் ஊற்றுறேன். தயிர் ஊற்றி நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா நல்லா இலக்கி விட்டுட்டு வேக வச்சிடணும். தயிர் ஊற்றி நல்லா கலக்கியாச்சு. இப்போ 5 நிமிஷத்துக்கு நல்லா மூடி போட்டு காயிலெல்லாம் நல்லா உப்பு பிடிக்கட்டும். அது வரைக்கும் 5 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சிடலாம். காயில் உப்பு எல்லாம் நல்லா பிடிக்கட்டும். 5 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு, பார்க்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. மசாலா வந்து இங்கே ஒரு மசாலா 2 மசாலா கூடி இருக்குது போடுறதுக்கு. சில்லி ஃப்ளேக்ஸு 2 ஸ்பூன் போடுறேன் நான். சில்லி ஃப்ளேக்ஸு, பிரியாணி மசாலா ஒரு 2 ஸ்பூன் போடுறேன். இதையும் நல்லா போட்டு இலக்கி விட்டுடலாம். இது கூடயே அரிசி கழுவி வச்சுருக்கிறேன், இந்த அரிசி போட்டுடலாம். இப்போ அரிசி வந்து நல்லா ஊறிடுச்சு 1 மணி நேரம். இப்போ அந்த அரிசியை இப்போ இதில் போட்டுடலாம். இப்போ அரிசி போட்டு நல்லா அதுலேயே இலக்கி விட்டுடலாம். எண்ணெயில் நல்லா அரிசி போட்டு நல்லா இலக்கி விட்டுட்டோன்னா அதில் கொஞ்சம் நல்லா பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிடலாம். இந்த பாத்திரத்துக்கு அளவாக நான் அரிசி எடுத்திருந்தேன். அந்த பாத்திரத்தில் 2 பாத்திரம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ரெண்டு பாத்திரம் தண்ணி ஊற்றிட்டேன். உப்பு வந்து நான் 1 ஸ்பூன் தான் போட்டிருந்தேன். 1 ஸ்பூன் கூடி உப்பு போட்டுக்கலாம். மேலே கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா இலக்கி விட்டுறலாம். நல்லா கொதிக்கட்டும். மூடி போட்டு வச்சிடலாம் ஒரு 10 நிமிஷத்துக்கு. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. கொஞ்சம் தண்ணியெல்லாம் வற்றிடுச்சு பாருங்க. இப்போ நல்லா இலக்கி விட்டுறலாம். இப்போ நல்லா இலக்கி விட்டுறலாம். தண்ணி கொஞ்சம் கூடி வற்ற வேண்டியது இருக்குது. ஒரு 10 நிமிஷம் கூடி அப்படியே தம்மில் போட்டு வச்சிடலாம். அடுப்பு ஸ்லோவில் வச்சுட்டு தம்மில் போட்டுடலாம். மூடி போட்டு வைக்கலாம் 10 நிமிஷத்துக்கு. இப்போ பார்க்கலாம் தம்மில் வச்சது. இப்போ தண்ணியெல்லாம் வற்றியாச்சு. Mix vegetable pulao ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். சூப்பரான வெஜ் புலாவ் நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், வெந்துருச்சு. இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பரான Mix vegetable pulao ready ஆயிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்றுக்கு ஒன்று உங்களுக்கு வந்து சேரும்.